எல்லாம் வல்ல இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவட்டுமாக. என்னுடைய மகளுடைய கல்யாணத்துல நம்ம விருந்து எப்படி தயார் பண்ணோம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவா வெளியிட்டிருக்கிறேன். காலையில் அதிகாலை மூணு மணிக்கே எந்திரிச்சாச்சு. உணவுக்கான கிடாக்களை இறக்கிட்டாங்க. இறக்கி அதை கட் பண்ணி இப்போது உரிக்கிறது தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இதை வந்து ஒவ்வொரு சட்டிக்கும் நாற்பத்தி ஐந்து கிலோ அப்படிங்கிற விகிதாச்சாரத்தில் வந்து பிரிக்கணும். அதனால அதை வெயிட் போட்டு கட் பண்ண கொடுக்குறாங்க. முதல்ல பெரிய துண்டுகளாக கட் பண்ணி வச்சிருந்து அதை சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ண கொடுக்கணும். ஒரு சட்டிக்கு நாற்பத்தி ஐந்து கிலோ அப்படிங்கிற கணக்கில் தான் பண்ணுவாங்க. இரநூறு பேர் சாப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி இதை வெயிட் போட்டு கட் பண்ணுறவர்கிட்ட கொடுக்குறாரு. அவர் சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி ரெடி பண்ணுறாரு. அதிகாலை மூணு மணி அப்படிங்கிறதுனால ஏற்கனவே லேட்டாக தான் தூங்கணும் அப்படிங்கிறதுனால நானும் தூங்க போயிட்டேன். விடிஞ்ச பின்னாடி வந்து பார்க்கும்போது மசாலாலாம் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க.
மசாலா ரெடியாக இருக்குது.
ஒவ்வொரு தாளத்தில் உள்ள மசாலா கலவையும் வந்து ஒரு சட்டிக்கு அந்த மாதிரி அளவில் கலந்து வச்சுருக்காங்க. சரியான கலவையில் தாளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
நெய் ஊற்றிருக்கா?
நெய் மணக்குது கம கமன்னு.
நெய் ஊற்றிருக்கோம். தாளிப்பு நெய்.
நெய், தேங்காய் எண்ணெய், இஞ்சி வெள்ளைப்பூடு கலவை எல்லாம் ஸ்பைசஸ் எல்லாம் போட்டு கம கமன்று மணக்க இது பண்ணிட்டாங்க. இப்போ இந்த இப்படி தான் வெட்டி வச்சிருக்குது சின்ன சின்ன துண்டுகளாக. இந்த ஒரு சட்டிக்கு நம்ம முதல்ல சொன்னது மாதிரி நாற்பத்தி ஐந்து கிலோ. ஆனால் வந்து நம்ம கூடுதல் ஆள் வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்ததுனால கூட ரெண்டு கிலோ போட்டோம். நாற்பத்தி ஏழு கிலோ கணக்குக்கு நம்ம வந்து ஒரு சட்டிக்கு போட்டோம். ஒரு சட்டி அப்படிங்கிற அளவு வந்து இரநூறு பேர் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னார் மாஸ்டர்.
காக்கா தான் மாஸ்டர், மெயின் மாஸ்டர்.
மொத்தம் ஆறு சட்டி கணக்குக்கு நம்ம ஆக்கியிருந்தோம். அதில் நாலு சட்டி ஒரே நேரத்தில் வைக்கப்பட்டிருந்தது. அங்கங்கே வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. தாளிப்பு முடிஞ்சதும் அப்படியே ஒவ்வொரு லேயராக கறியை தட்டுறாங்க. ஃபஸ்ட்டு அந்த அந்த எண்ணெயிலேயே அப்படியே நெய்யிலேயே வந்து பொரியிற மாதிரி அப்படி தட்டப்படுது. மொதல் ஒரு லேயர் தட்டுறாங்க. அதுக்கப்புறம் மசாலா போடப்படுது. இப்படி ஒவ்வொரு லேயராக வந்து தட்டப்படுது. ஃபஸ்ட்டு லேயர் தட்டி முடிச்சாச்சு. இப்போது மசாலாவை போடுறாங்க. ஏற்கனவே கலந்து வச்சுருந்த மசாலா மிக்ஸ் பண்ணி ரெடியாக வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் அடுத்த லேயர் போடுறாங்க. எல்லாமே சரியான அளவு தான், அவ்வளோதான். முதல்ல செட் பண்ணி அவர் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவர் அப்படிங்கிறதுனால கரெக்டாக எல்லாம் செட் பண்ணியிருந்தார். செமையாக இருந்துச்சு. உணவுடைய சுவையும் தயிர் கலக்கப்படுது. இப்படி சரியான விகிதாச்சாரத்தில் அளவில் கலந்துக்கிறாங்க. இதில் என்னென்னா கலந்துட்டு முதல்ல மிக்ஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. அதை எதையும் கிண்டலை, அப்படியே மூடி வச்சுறாங்க. அதுதான் இதில் ஸ்பெஷல். அது அந்த உடைய அரோமா வந்து அந்த கறியில் ஏறணும் அப்படிங்கிறது தான் இதோடைய தரம். பார்த்தீங்களா, மூடிட்டாங்க. எதுவுமே கிண்டவோ எதுவும் செய்யலை. அந்த அரோமா, அதோடைய சு அந்த நெய்யுடைய வாசம் வந்து கறியில் ஏறணும் அப்படிங்கிறது, நெய் அண்டு தாளிப்புடைய வாசம் வந்து அந்த கறியில் ஏறதுக்காக இப்படி ஒவ்வொரு சட்டியாக நம்ம முதல் சட்டி ஃபுல்லாக பார்த்தோம். அதே மாதிரி அடுத்த சட்டியில் இப்படி ஒவ்வொரு சட்டியாக வந்து கரெக்டாக மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. அதுபடி ஆக்கப்படுது கறி.
ம் அம்மா.
ஆமாம், மாஸ்டரை வந்து நிறைய யூடியூப்ல போட்டாங்க, அதனால அவருக்கு சலிச்சுட்டு இருந்தாலும் அவங்க எம்ப்ளாயிஸ் வந்து ரொம்ப ஆசைப்படுறாங்கல்ல மாஸ்டர் பண்ணணும் அப்படின்னு. ஆமாம், மாஸ்டர் ஸ்க்ரீனில் வர்றது ஒரு மவுஸ் தானே.
ஏய் மாஸ்டர் நூறுதீன் பாய்.
கம கமண்டு வாசனை வருது. காயல்பட்டினம் கல்யாண கல களரிக்கறிக்கு வந்து சொல்ல வேணும், இந்த மனம் வருது. இவர் தான் பெரும்பான்மையான இடங்கள்ல மாஸ்டராக இருக்கிற ஒரு காயல்பட்டினத்தில். ரசம், புளியானம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரசம் கம கமண்டு மணக்க மணக்க ரெடி ஆகிட்டு இருக்கு ஒரு பக்கம். இது வந்து கேஷ்யூ அரைக்கிறாரு கடைசி நேரத்தில் கறிக்கு விடுறதுக்கு அந்த சக்கை கிடைக்கும் அப்படின்னு. ஆமாம்,
என்ன ஸ்டேஜில் இருக்கு இது?
இப்போ முக்கா பருவத்தில் இருக்கு.
முக்காப்புறம். ம் இதுக்கப்புறம் தான் வாழைக்காய்.
அப்படியா? பாரு, இங்கே வந்துட்டு வாழைக்காய் விட போகிறோம். ஆமாம், வாழைக்காய்.
கறி கிட்டத்தட்ட வெந்துட்டு அதுக்கப்புறம் வாழைக்காய் சேர்க்கப்படுது. இதில் வாழைக்காய் ஏன் சேர்க்குறாங்கங்கிறது தான் ஸ்பெஷலு. அதாவது சுவைக்காக அதெல்லாம் ரெண்டாவது, இதில் வந்து ஒரு அறிவியலும் இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா வந்து வாழைக்காயை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு நார்சத்து உள்ள ஒரு உணவு. அதாவது நிறைய பேர் இதை என்ன நினச்சிட்டு இருக்காங்க, இது காரத்தை எடுத்துரும், அதாவது மட்டனில் சுவைக்காக சேர்க்கப்படக்கூடிய மசாலாக்குரிய காரத்தை வந்து எடுத்துரும், அதனால் அந்த டேஸ்ட் வந்து சரியான லெவலில் இருக்கும் அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லை, இந்த மட்டன், நெய், தேங்காய் எண்ணெய் இதில் இருக்கக்கூடிய கொழுப்புகளை வந்து கரைக்கக்கூடிய தன்மை நார்ச்சத்துள்ள பொருட்களுக்கு வந்து இருக்குது. அதனால இந்த கொலஸ்ட்ரால் லெவலையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய திறன் இந்த வாழைக்காய்க்கு இருக்குது. கடைசியில் இந்த கேஷ்யூ, அதாவது முந்திரியுடைய கலவையை வந்து மிக்ஸ் பண்ணுறாங்க. இது ஏன் கடைசி நேரத்தில் மிக்ஸ் பண்ணுறாங்கிறதுக்கும் விஷயம் இருக்குது. ஏன்னா இதை ஏர்லியராக பண்ணோம் அப்படின்னு சொன்னால் இது எவ்வளோ நேரம் இது வெந்துக்கிட்டு இருக்குதோ அந்த அளவுக்கு அதில் வந்து கொலஸ்ட்ரால் ஏறிய அதாவது உருவாகிக்கிட்டே இருக்கும். அதனால் அதை கடைசி நேரத்தில் பண்ணும்போது சுவை மட்டும்தான் இருக்கும், பெரிய அளவில் கொலஸ்ட்ராலை ஏற்றாது. இது எல்லாம் நம்ம சமைக்கும் போது உள்ள சமையல் அனுபவம் தான் இந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டது. ஆனாலும் அவங்கவுங்க உடல்நிலைக்கு ஏற்ற மாதிரி அவங்க சரியான அள அளவில் சாப்பாடுகளை வச்சுக்கிறது நமக்கு நல்லது. சரி, இந்த கலரிக்கிற விஷயத்துக்கு வருவோம். மணக்குது கம கமன்னு. ஆமாம், அந்த பக்கத்தில் இருக்கிறதே பசியை உண்டாக்கிரும் போல இருக்கு.
எல்லாம் சமைச்சு முடிச்சாச்சு. அவரும் டேஸ்ட் பார்த்துட்டாரு, அருமையா இருக்குதுன்னு. முதல்ல இங்க வர்றவங்களுக்கு பரிமாறதுக்கு முன்னாடி நம்ம கல்யாணத்துக்காக கூப்பிட்டிருந்த நிறைய பேர் நல்லா வர முடியாம இரு இருந்திருப்பாங்க. அதாவது வயசு கூட இருக்கும், அப்படி இல்லைன்னா கர்ப்பிணியாக இருப்பாங்க. அவங்களுக்காக நாங்க முதல்ல ஒரு பேக்கிங் போட்டோம். அவங்க ஒரு ஐம்பது அறுபது பேருக்கு பேக்கிங் சிங்கிள் சிங்கிளா. அந்த பாக்ஸ் கூட துபாயில இருந்து தான் வாங்கிட்டு போனோம். ஆஹ் நல்லா திக்கான பாக்ஸா இருந்துச்சு. இதுல வந்து கறி இரண்டு பேருக்கு சாப்பிட்ற மாதிரி கறி, ஆஹ் சோறு, ரசம் எல்லாம் வந்து ஒரு சில்வர் ஃபாயில்ல வந்து சுத்தி இருந்தோம். ஒரு ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு பேக்கிங் அப்படிங்கிற மாதிரி அதை ரெடி பண்ணியிருந்தோம் ஃபர்ஸ்ட். சில வீடுகளில் வந்து பௌத்திங்கிற முறையில தாளத்திலேயே கொடுத்து விடுவாங்க. இது நம்ம பௌத்தி கொடுக்கல, வர முடியாதவங்களுக்காக சிங்கிள் சிங்கிளாக இந்த மாதிரி பேக் பண்ணி கொடுத்துருந்தோம். அதுக்கப்புறம் தான் இங்கே வந்தவங்களுக்கு சப்ளை பண்ணியிருந்தோம்.
மானத்து முகிலாக கூடி மணிகளாக தூவல் தூவி முத்து எங்கள் முஹம்மதரின் மாசிலா ஆசி மனையரம் வீச. மானத்து முகிலாக கூடி மணிகளாக தூவல் தூவி முத்து எங்கள் முஹம்மதரின் மாசிலா ஆசி மனையரம் வீச. மன்றினில் இணையும் ஜோடி மாண்புடன் நீடு கூடி ஏக நிறையின் அருளை ஏந்தி வாகுடன் வாழி வளமுடன் வாழி. இல்லறத்து சிறகடித்து நல்லறத்தின் வான் பறந்து ஒன்றை ஒன்று பிரிந்திடாத அன்றிலை போல ஒன்றி வாழ்வீரே. வள்ளல் நபிகள் வழி நடந்து வாஞ்சையுறவே சாலச் சிறந்து நெஞ்சமெங்கும் நீங்கிடாத அன்பு மேலோங்க நேசம் கொள்வீரே. மானத்து முகிலாக கூடி மணிகளாக தூவல் தூ.